இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் பித்தப்பை கற்கள்.
கால்ஸ்டோன்ஸ்.
பொதுவா பித்தப்பையில கல் வருதுன்னா எல்லாரும் சொல்ற முதல் காரணம் நிறைய கொழுப்பு சாப்பிடறதுதான்னு.
ஆமா, நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கும் உண்மையான காரணத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
அப்படியா?
இன்னைக்கு நாம பித்தப்பை கற்கள் உருவாக உண்மையான காரணம் என்ன, திடீர்னு வலி வந்தா அதை உடனடியா குறைக்க ஒரு எளிய டெக்னிக், அப்புறம் நிறைய பேர் நல்லதுன்னு நினைச்சு செய்யற ஒரு ஆபத்தான வீட்டு வைத்தியம், இதையெல்லாம் பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. சரி, முதல்ல அந்த அடிப்படை காரணத்திலிருந்து ஆரம்பிக்கலாம்.
ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க. நீங்க சொல்றத நம்பவே முடியல. இத்தனை வருஷமா டாக்டர்ல இருந்து எல்லாரும் கொழுப்பு அதிகமா சாப்பிடாதீங்க, அதுதான் பித்தப்பை கல்லுக்கு காரணம்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
கரெக்ட். பிரச்சனை நீங்க எவ்வளவு கொழுப்பு சாப்பிடுறீங்கன்றதே இல்ல.
அப்போ எதுல தான் பிரச்சனை?
பிரச்சனை என்னன்னா, உங்க பித்தப்பையில கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமா செறிவடைஞ்சு போறதுதான்.
செறிவடையறதா?
ஆமா. இதுக்கு காரணம் அந்த கொலஸ்ட்ராலை கரைக்கிறதுக்கு தேவையான பித்த நீர் உப்புக்கள், அதாவது பைல் சால்ட்ஸ், உங்க உடம்புல போதுமான அளவுக்கு இல்ல.
பித்த நீர் உப்புக்களா? அது என்ன பண்ணும்?
இத சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். ஒரு கிண்ணத்துல எண்ணெய் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அதுதான் கொழுப்பு. இப்ப அதுல சோப்பு தண்ணிய ஊத்துனா என்ன ஆகும்?
அது எண்ணெய உடைச்சிடும்.
கரெக்ட். சோப்பு அந்த எண்ணெயை சின்ன சின்ன துகள்களா உடைச்சிடும் இல்லையா?
ஆமா.
அதே வேலையை தான் நம்ம உடம்புல பித்த நீர் செய்யுது. இது கொழுப்ப ஜீரணம் பண்ண உதவுது. ஆனா உங்க உடம்புல அந்த சோப்பு தண்ணி, அதாவது பித்த நீர் கம்மியா இருந்துச்சுன்னா
அந்த எண்ணெய் மாதிரி இருக்கிற கொலஸ்ட்ரால் ஒன்னா சேர்ந்துடும்.
சரியா சொன்னீங்க. அது ஒன்னா சேர்ந்து கெட்டியாகி படிகமா மாறி கடைசியில கல்லா உருவாகிடுது.
ஓ, அப்போ பிரச்சனை கொழுப்புல இல்ல, அதை கரைக்கிற பித்த நீர் இல்லாததுல தான் இருக்கு. சரி, உடம்புல இந்த பித்த நீர் ஏன் குறையுது? இதுதான் பிரச்சனையின் ஆணிவேர்னு தெரியுது.
ஆமா, இதுக்கு 4 முக்கிய காரணங்களை இந்த வீடியோக்கள்ல விளக்குறாங்க.
சரி, அது என்னென்ன?
முதல் காரணம் அதிகப்படியான இன்சுலின்.
இன்சுலினா?
ஆமா, நாம மாவுச்சத்து, சர்க்கரை அதிகமா இருக்கிற உணவுகளை சாப்பிடும்போது நம்ம உடம்புல இன்சுலின் அளவு அதிகமாகும். இந்த அதிகப்படியான இன்சுலின் பித்தநீர் உற்பத்திய குறைச்சிடும். இதனாலதான் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு பித்தப்பை கற்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
இன்சுலின் பத்தி சொல்லுறது ஆச்சரியமா இருக்கு. நாம சாப்பிடுற மாவுச்சத்துக்கும் பித்தப்பைக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு புரியுது. இது போல நம்ம உடல்ல இருக்கிற மத்த ஹார்மோன்களுக்கும் இதுல பங்கு இருக்கா?
நிச்சயமா. ஆமா, அதுதான் இரண்டாவது முக்கிய காரணம், அதிக ஈஸ்ட்ரோஜன்.
ஓ.
இது குறிப்பா பெண்களை அதிகமா பாதிக்குது. கர்ப்ப காலத்திலயோ, கருத்தடை மாத்திரைகள் எடுத்துக்கும் போதோ, இல்ல ஹார்மோன் மாற்று சிகிச்சை செய்யும் போதோ.
அவங்க உடம்புல ஈஸ்ட்ரோஜன் அளவு அதிகமாகும் இல்லையா?
கரெக்ட். அந்த அதிகப்படியான ஈஸ்ட்ரோஜன் பித்தநீர் சுரப்பை குறைச்சு கற்கள் உருவாகிற அபாயத்தை அதிகரிக்குது.
இன்சுலின், ஈஸ்ட்ரோஜன், ஹார்மோன்கள் பத்தி பேசணும். இது ரெண்டுமே உடலியல் சம்பந்தப்பட்டது. ஆனா மன அழுத்தம் மாதிரி ஒரு உளவியல் விஷயம், அது எப்படி பித்தப்பையில கற்களை உருவாக்கும்? அது இன்னும் ஆச்சரியமா இருக்கே.
ஆனா அதுவும் ஒரு முக்கிய காரணம். மூன்றாவது, அதிக கார்டிசால்.
ஆமா, நாம பயங்கர மன அழுத்தத்துல இருக்கும்போது நம்ம உடம்பு கார்டிசால் அப்படிங்கிற ஹார்மோனை அதிகமா சுரக்கும். இந்த கார்டிசாலும் பித்த நீர் உற்பத்திய பாதிச்சு கற்கள் உருவாகிறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்குது.
சரி, நாலாவது காரணம் இருக்கே, அதுதான் இந்த மொத்த விவாதத்திலே ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
சொல்லப்போனா எனக்கும் அதுதான்.
கொழுப்பே இல்லாத உணவு முறை கூட பித்தப்பைக்கல்லுக்கு காரணம்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. அப்போ ஆரோக்கியமான உணவுன்னு நினைச்சு பல பேர் செய்யற ஒரு விஷயம் அவங்களுக்கே தெரியாம அவங்களுக்கு பிரச்சனையை உருவாக்குதுன்னு சொல்றீங்க. இது பெரிய முரண்பாடா இருக்கே.
முரணா தோணினாலும் அதுதான் உண்மை.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
பித்தப்பைய தூண்டி அதிலிருந்து பித்த நீரை வெளியே கொண்டு வர்றதே நாம சாப்பிடுற கொழுப்பு தான். குறிப்பா சேச்சுரேட்டட் கொழுப்புகள். நீங்க ரொம்ப குறைவான கொழுப்பு இருக்கிற டயட்டை பின்பற்றும் போது பித்தப்பைக்கு எந்த சிக்னலும் போகாது.
வேலை இல்லாம சும்மா இருக்கும்.
ஆமா, அதனால அது பித்த நீரை வெளியேத்தாம உள்ளேயே வச்சுக்கும். இப்படி வேலை இல்லாம சும்மா இருக்கிறதால உள்ள இருக்கிற பித்த நீர் தேங்கி கெட்டியாகி கடைசில கற்களா உருவாகிடுது.
அப்போ காரணங்கள் இப்போ தெளிவா புரியுது. ஒருவேளை கற்கள் உருவாகிடுச்சுன்னா அதை கரைக்க முடியுமா?
அதுக்கு ரெண்டு முக்கிய தீர்வுகள் சொல்லப்பட்டிருக்கு. முதல் தீர்வு cod liver oil.
Cod liver oil.
இதுல ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்கு. இது பித்தப்பையில கொலஸ்ட்ரால் செறிவடையறத குறைச்சு கற்கள் உருவாகிற அபாயத்தை குறைக்கும்.
சாதாரண மீன் எண்ணெயை விட இந்த காட் லிவர் ஆயில் ஏன் சிறந்ததுன்னு சொல்றாங்க?
ஏன்னா அதுல வைட்டமின் ஏ மற்றும் டி கூடுதலா இருக்கு.
சரி.
குறிப்பா வைட்டமின் டி பித்தப்பையில சேர்ற கசடுகள், அதாவது ஸ்லட்ஜ்னு சொல்வாங்க.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அத குறைக்க உதவும்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. ரெண்டாவது தீர்வு சுத்திகரிக்கப்பட்ட பித்த நீர் உப்புக்கள், பியூரிஃபைடு பைல் சால்ட்ஸ்.
அத மாத்திரைகளை எடுத்துக்கலாமா?
ஆமா, இத மாத்திரைகளா எடுத்துக்கும் போது அது உடம்புல பித்த நீரோட அளவை அதிகப்படுத்தி ஏற்கனவே இருக்கிற கற்களை மெதுவா கரைக்கவும் புதுசா கற்கள் உருவாகாம தடுக்கவும் உதவுது.
இது கற்களை கரைக்கிறதுக்கான நீண்ட கால தீர்வுகள். ஆனா திடீர்னு பித்தப்பையில வலி வந்தா அந்த நேரத்துல அதை உடனடியா குறைக்க ஏதாவது வழி இருக்கா? இது நிறைய பேருக்கு ரொம்ப முக்கியமான கேள்வியா இருக்கும்.
இருக்கு. அதுக்கு ஒரு உடனடி நிவாரணம் தரக்கூடிய அக்யூப்ரெஷர் டெக்னிக் பத்தியும் விளக்கியிருக்காங்க.
அப்படியா?
பொதுவா நம்ம பித்தப்பை உடம்போட வலது பக்கம் விலா எலும்புகளுக்கு கீழே இருக்கு. வலி வந்தா நம்ம இயல்பா அந்த இடத்துல தான் அழுத்தி பார்ப்போம். ஆனா அப்படி செய்யக்கூடாது.
செய்யக்கூடாதா? அப்போ எங்க அழுத்தணும்?
அதுக்கு பதிலா உங்க உடம்போட இடது பக்கம் அதே இடத்துல, அதாவது வலது பக்கத்தோட ஒரு கண்ணாடி பிம்பம் மாதிரி இருக்கிற இடத்துல அழுத்தணும்.
இடது பக்கத்துலயா?
ஆமா, இடது பக்க விலா எலும்புகளுக்கு கீழே மையத்திலிருந்து சுமார் 2 இன்ச் தள்ளி அழுத்தம் கொடுக்கணும். அந்த இடத்துல அழுத்தும் போது லேசா ஒரு வலி தெரியும். அதுதான் சரியான புள்ளி.
அந்த புள்ளிய ஒரு 1-2 நிமிஷம் மசாஜ் செஞ்சா வலது பக்கம் இருக்கிற பித்தப்பை வலி உடனடியா குறையும்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
ஆச்சரியமா இருக்கு.
இதுல இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பித்தப்பைய அறுவை சிகிச்சை மூலமா நீக்குனவங்களுக்கு சில சமயம் வலி வரும்.
ஆமா, ஃபேண்டம் பெயின் மாதிரி சொல்லுவாங்க.
கரெக்ட். அந்த வலிக்கும் கூட இந்த டெக்னிக் வேலை செய்யும்.
இது ரொம்பவே பயனுள்ள குறிப்பா இருக்கு. வலியை சமாளிக்கிறதுக்கு பதிலா நானே வீட்ல கற்களை வெளியேத்துறேன்னு சிலர் சில முறைகளை பின்பற்றாங்களே.
கால் பிளாடர் ஃப்ளஷ்.
ஆமா, ஆலிவ் எண்ணெய், எப்சம் உப்பு எல்லாம் குடிக்கிறது மாதிரி. அத பத்தி இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுது? அது பாதுகாப்பானதா?
அது பாதுகாப்பானதில்ல, ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு செயல்.
அப்படியா?
ஆமா, இத செய்யறவங்க நல்லது பண்றோம்னு நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கே பெரிய தீங்கு செஞ்சுக்கிறாங்க.
எப்படின்னு சொல்லுங்க.
நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி பித்தப்பை கற்கள் வர்றதுக்கு அடிப்படை காரணமே பித்த நீர் பற்றாக்குறைதான். இந்த சுத்திகரிப்பு முறையில நீங்க அதிக அளவு எண்ணெய குடிக்கிறீங்க. இது பித்தப்பைய வலுக்கட்டாயமா சுருங்க வச்சு
உடம்புல இருக்கிற எல்லா பித்த நீரையும் வெளியேத்திடுமா?
ஆமா, மிச்சம் மீதி இருக்கிற கொஞ்ச நஞ்ச பித்த நீரையும் மொத்தமா வெளியேத்திடும்.
அப்படி மொத்தமா வெளியேறினா என்ன பாதிப்பு?
நம்ம உடம்புல சுரக்கிற பித்த நீர்ல சுமார் 90% மறுசுழற்சி செய்யப்படுது. அது ஒரு முக்கியமான வளம். அதை இப்படி ஒரே அடியா வெளியேத்துறது பிரச்சனையை இன்னும் மோசமாக்கி எதிர்காலத்துல இன்னும் அதிகமா கற்கள் உருவாகத்தான் வழிவகுக்கும். ஏன்னா உங்க உடம்புல பித்த நீர் இருப்பு இப்ப இன்னும் குறைஞ்சிடுச்சு.
இதுல இன்னொரு குழப்பமும் இருக்குன்னு சொல்றாங்களே.
ஆமா, இந்த முறைய பின்பற்றினதுக்கு அப்புறம் கழிவறையில பச்சை நிறத்துல உருண்டையா சில விஷயங்கள் வெளியேறும். அத பார்த்துட்டு அதுதான் பித்தப்பை கற்கள்னு நிறைய பேர் தப்பா நினைக்கிறாங்க.
அது கற்கள் இல்லையா?
கிடையாது. அது நீங்க குடிச்ச ஆலிவ் எண்ணெயும் பித்த நீரும் சேர்ந்து உருவான ஒரு சோப்பு மாதிரி ஒரு திரட்சி தான். உண்மையான கற்கள் கடினமா இருக்கும், தண்ணியில மூழ்கிடும். ஆனா இந்த உருண்டைகள் மிதக்கும்.
ஒரு வீடியோல இத செஞ்ச ஒருத்தரோட நேரடி அனுபவம் கூட சொல்லப்பட்டிருக்கு. அதை கேட்கவே ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு.
ஆமா, அந்த நபர் இந்த சுத்திகரிப்பு முறையோட சேர்த்து பீட் மாத்திரைகளையும் எடுத்துக்கிட்டதா சொல்றாரு. அப்படி செய்யும்போது அந்த மாத்திரைகள் தொண்டையில சிக்கி அவர் கிட்டத்தட்ட மூச்சு திணறி இறந்து போற நிலைமைக்கு போயிட்டதா அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாரு.
ஐயோ, ரொம்ப பயங்கரமா இருக்கு.
ஆமா, இது இந்த மாதிரி முறைகள்ல இருக்கிற கணிக்க முடியாத ஆபத்துகளுக்கு ஒரு நேரடி உதாரணம். அதனால இந்த சுத்திகரிப்பு முறைய கண்டிப்பா தவிர்க்கணும்னு இந்த ஆதாரங்கள் ரொம்ப தெளிவா சொல்லுது.
சரி, உணவு முறைகள்ல இருக்கிற ஆபத்துகளை பத்தி பேசணும். இப்போ பரவலா பேசப்படுற இன்னொரு விஷயம் விரதம்.
ஃபாஸ்டிங்.
ஆமா, விரதம் இருக்கிறது பித்தப்பை கற்களுக்கு நல்லதா கெட்டதா? இது சம்பந்தமா ஒரு சுவாரஸ்யமான ஆய்வு முடிவு இந்த ஆதாரங்கள்ல இருக்கு.
இது ஒரு முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் நுணுக்கமான கேள்வி.
சரி.
ஒரு ஆய்வுல 9 ஆரோக்கியமான பெண்களை 10 மணி நேரம், 15 மணி நேரம், அப்புறம் 20 மணி நேரம்னு வெவ்வேறு கால அளவுக்கு விரதம் இருக்க வச்சு அவங்களோட பித்தநீர் மாதிரிகளை எடுத்து ஆய்வு செஞ்சிருக்காங்க.
அந்த ஆய்வோட முடிவுகள் என்ன சொல்லுச்சு?
10 மணி நேர விரதத்தோட ஒப்பிடும்போது 15 மணி நேர விரதம் இருந்தப்ப அவங்க பித்த நீர்ல கொலஸ்ட்ரால் செறிவு அதிகமாகி கற்கள் உருவாகிற அபாயம் லேசா அதிகரிச்சிருக்கு.
ஓ.
அப்ப விரதம் இருக்கிறது கெட்டதா?
இத பார்த்த உடனே, ஓ அப்போ விரதம் இருக்கிறது கெட்டதுன்னு நாம அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது.
ஏன்? அதுல வேற என்ன இருக்கு?
ஏன்னா அதே ஆய்வுல அவங்க 20 மணி நேரம் விரதம் இருந்தபோது அந்த அபாயம் மறுபடியும் குறைஞ்சு இயல்பு நிலைக்கு திரும்பிடுச்சு.
அப்படியா?
ஆமா. அதனால ஒரு குறுகிய கால விரதத்தை விட கொஞ்சம் நீண்ட நேர விரதம் நன்மை கொடுக்கலான்னு அந்த ஆய்வு காட்டுது. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் உடல் பித்த நீரை செறிவூட்டுறது நிறுத்திடுதுன்னு தெரியுது.
இதுல கவனிக்க வேண்டிய வேற ஏதாவது விஷயம் இருக்கா?
இருக்கு. அந்த ஆய்வுல பங்கு பெற்றவங்க ஒரு நாளைக்கு சுமார் 95 கிராம் மாவுச்சத்து சாப்பிடுறவங்க.
ஓ, ஹை கார்ப் டயட்.
ஆமா. ஒருவேளை குறைந்த மாவுச்சத்து இருக்கிற கீட்டோ மாதிரி உணவு முறையில இருக்கிறவங்களுக்கு இந்த ஆய்வு செய்யப்பட்டா முடிவுகள் ஹோன்றால மாறலாம். ஏன்னா அதிக இன்சுலின் தான் கற்களுக்கு ஒரு முக்கிய காரணம். ஆனா விரதம் இன்சுலினை குறைக்கும்.
அப்போ இந்த ஒட்டுமொத்த கலந்துரையாடல்ல இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னு ஒரு சுருக்கமா சொல்ல முடியுமா?
நிச்சயமா. சுருக்கமா சொன்னா, பித்தப்பை கற்களுக்கு உண்மையான காரணம் நீங்க அதிகமா கொழுப்பு சாப்பிடறதில்ல, உங்க உடம்புல பித்த நீர் குறைவா இருக்கிறது தான். இதுக்கு அதிக இன்சுலின், ஈஸ்ட்ரோஜன், கார்டிசால் மாதிரியான ஹார்மோன் சமநிலையின்மையும், அதிக சர்க்கரை சாப்பிடுறது, ரொம்ப குறைவா கொழுப்பு சாப்பிடுறது மாதிரியான தவறான உணவு முறைகள் தான் காரணம். இதுக்கு காட் லிவர் ஆயில், சுத்திகரிக்கப்பட்ட பித்தநீர் உப்புக்கள் மாதிரியான இயற்கை தீர்வுகள் இருக்கு. உடனடி வலி நிவாரணத்துக்கு அந்த அக்யூபிரஷர் டெக்னிக் இருக்கு.
முக்கியமா
ரொம்ப ரொம்ப முக்கியமா ஆபத்தான பித்தப்பை சுத்திகரிப்பு முறைகளை தவிர்க்கணும்.
ரொம்ப தெளிவா இருந்துச்சு. இறுதியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயத்தோட முடிக்கலாம்.
இந்த ஆதாரங்கள்ல குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயம் நம்ம எல்லாரையும் சிந்திக்க வைக்கணும்.
அது என்ன?
நிறைய பேர் பித்தப்பையில கற்கள் வந்த உடனே அறுவை சிகிச்சை மூலமா அந்த உறுப்பையே எடுத்துடுறாங்க. ஆனா அவங்க அந்த கற்கள் உருவானதுக்கான அடிப்படை காரணத்தை சரி செய்யறதில்ல.
அதாவது அந்த இன்சுலின் பிரச்சனை, ஹார்மோன் பிரச்சனை எல்லாம் அப்படியே தான் இருக்கு.
ஆமா, அவங்க இன்சுலின் பிரச்சனையோ மன அழுத்தத்தையோ இல்ல ஹார்மோன் சமநிலையின்மையோ கவனிக்கிறதில்ல.
அப்படி செய்யாததுனால என்ன ஆகும்?
அப்படி செய்யும்போது அந்த கற்கள் கல்லீரல்ல உருவாக ஆரம்பிக்கலாம். அத கல்லீரல் கற்கள்னு சொல்றாங்க. இது நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வியை வைக்குது. நாம நோயோட அறிகுறியான பித்தப்பை கற்களுக்கு மட்டும் சிகிச்சை அளிக்கிறோமா, இல்ல உடலோட வளர்ச்சிதை மாற்றத்துல இருக்கிற அந்த அடிப்படை பிரச்சனைக்கு தீர்வு காண்றோமா? யோசிச்சு பாருங்க.